சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்?
இன்றைக்கி நைட்டி கலெக்ஷன் பற்றி பார்த்துடலாமா?
பார்த்துக்கலாம். நம்ம நைட்டி
நம்ம என்னென்ன ரேட்டில் இருக்குது, எதுலேருந்து ஸ்டார்டிங்கு, எது வரைக்கும் இருக்குது, அதோட மாடல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று காட்டிடுவோம்.
ஓகே. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் வந்து 250லேருந்து இருக்குது. 250லேருந்து 350 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? இப்போது இது பார்த்தீங்கன்னா 250, இந்த ஜிப் டைப்பு. அதே மாதிரி இந்த கிளாத்தையும் காமிக்கிறேன்.
இது ஜிப்பு தானா?
இதுவும் ஜிப் டைப்பு தான். வித் இதுக்கு வந்து பாக்கெட் வரும். இது வந்து 290. ஓகேவா? ரெண்டுமே காட்டன் தான். ஆனால் இதுலேருந்து இது வந்து கொஞ்சம் திக்னஸ், நம்ம துணியோட குவாலிட்டி வந்து இது நல்லா இருக்க மாதிரி இருக்கும்.
துணியும் திக்னஸ் இருக்கும், அதோட மெட்டீரியலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இதோட துணிக்கு இதோட துணிக்கும் அந்த டிஃப்ரெண்ட் இருக்குது.
நல்லாயிருக்கும். ஆமாம், டிஃப்ரெண்ட் இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம கலர்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறது வெறும் ஜிப் டைப்பு வித் பாக்கெட்டு. இந்த நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? 250க்கு வந்து இருக்குது. Green with blue. Okay,
ம்
அப்புறம் மெரூன். இது நவாப்பால கலர் சொல்லுவாங்க இல்லையா? இதுவுமே வந்து மெரூன், பிங்க், ஒயிட் எல்லாம் வந்து மிக்சட் கலராக நல்லா இருக்குது. இதுவும் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம எல்லோ கலர், ஒரு மாதிரி வெந்தய கலர். ஓகேவா? அப்புறம் ப்ரௌன். அப்புறம் 260 ஒரு நைட்டி இருக்குது, அதையும் காமிச்சிடுறேன்.
ம்
மாடல் மட்டும் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 260 காட்டன். ஓகேவா? இதுவும் 290 தான். நெக் மாடல்ஸ் இருக்குது. இது வந்து 350. இதில் வந்து சைட் பாக்கெட் வரும். ஓகே, இவ்வளோதான் எங்களோட கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட குவாலிட்டி ஃபேமிலி நம்பரை கீழே வந்து நம்ம காண்டாக்டில் வைக்கிறோம், கேளுங்க. இதுக்கப்புறம் நம்ம
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு நைட்டிஸ் வச்சுருக்கோம், அப்புறம் வந்து டிஷர்ட் வச்சுருக்கோம், ட்ராக் பேண்ட்டு, இதுதான் இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா எங்களால் வந்துட்டு ஒரு ஒரு பொருளையுமே வாங்கி வைக்க முடியும். அது மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ட்ரெஸ்ஸுக்குமே வந்து ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ள தான் லாபம் வைக்கிறோம். நான் வந்து அதிகமாக வைக்கல. அது மாதிரி எங்களுக்கு வந்து மாடல் நல்லா இருக்கும்னு நான் வந்து தேடி தேடி வாங்குறதுனால வந்து ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் எங்களுக்கு வந்து கிடைக்கிது.
மாடல் இல்லாமல் அந்த துணி குவாலிட்டி
மாடல் அப்புறம் வந்து துணியோட அந்த மெட்டீரியலோட குவாலிட்டி அந்த டிஃப்ரெண்ட்லாம் கொஞ்சம் இருக்குது. அப்போ வந்து நான் வந்து கொடுக்குறது வந்து நல்ல பொருளாக கொடுக்கணுன்றதுக்காக எங்களுக்கு காசு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வாங்கினாலும் பரவாயில்ல, தான் நல்ல பொருளாக வரும்ன்ட்டு கொடுத்து வாங்குகிறோம். அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்துட்டு உங்களுக்கு விலை அதிகமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த துணியை வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்தா தான் நீங்கள் வாங்கிட்டு இருக்க பொருளுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து தெரியும்.
இன்னொன்று, இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு தெரிஞ்ச எங்கன்னா வந்து கம்மி ரேட்டில் கிடைக்குன்னா எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். அப்போது நாங்கள் வந்து அங்கே வந்து வாங்குறதுக்கான முயற்சியை பண்ணுவோம். அப்போது எங்களுக்கு அந்த கம்மியான விலையில் வந்து கொடுக்க முடியும்.
அவங்களுக்குமே ரேட்டு
எங்களுக்கு தான் அதாவது நல்ல பொருளை கொடுக்கணும், அதுவும் கம்மியான ரேட்டில் வந்து கொடுக்கணுன்றது எங்களோட ஆசையும். அதுக்கான முயற்சியை தான் நாங்களும் எடுக்கிறோம். ஆனால் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கோ எங்களால் வந்து அதை வந்து பண்ண முடியும். ஏன்னா நாங்கள் பல்காக வாங்கும்போது எங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாக கிடைக்கும். எங்களுக்கு ரேட்டு கம்மியாக கிடைச்சுன்னா நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரேட் வந்து கம்மியாக கொடுப்போம். நாங்கள் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேவையில்லாத செலவு வந்து நாங்கள் எதுவுமே வந்து உருவாக்கலை. நீங்கள் இத்தனை வருஷமாக நீங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்க செலவை தான் வந்து கொஞ்சம் மாற்றி பண்ண சொல்கிறோம். அப்போது ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, இந்த மாதிரி ஒரு மளிகை பொருள் வாங்குறது, ஒரு சலூன் சர்வீஸு, இந்த மாதிரி சர்வீஸ்லாம் வந்து இப்போதைக்கு நான் வந்து சென்னையில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு வந்து எங்களுக்கு வந்து தெரியல. நீங்கள் எந்தெந்த நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க இதோட பிளானை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இது உண்மையிலேயே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்களோட இந்த பிளான் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் கிடச்சுன்னா வந்து எந்தெந்த இடத்துல பண்ணுறீங்களோ நான் வந்துட்டு எல்லா இடத்துக்கும் என்னால் வந்து வர முடியும். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு இது வேணும்னா தான் நாங்கள் வந்து அங்கே வந்து வர முடியும். எங்களுக்கு
எதுவுமே வந்து சரியாக எங்களுக்கு தெரியல அப்படின்னா
அவங்க தெரியல போது வந்து நான் வந்து எங்களோட இடத்துல தான் வந்து பண்ண முடியும். எங்களோட எண்ணம் வந்துட்டு இந்த பெனிஃபிட் வந்து எல்லாருக்குமே கொடுக்கணுன்றது தான். நாங்கள் வந்து உங்களை வந்து பொருள் வாங்குங்கன்னு சொல்லலை, நீங்கள் வந்துட்டு காசு முன்னாடி எதனா கட்டணும் அந்த மாதிரி சொல்லலை. உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது வந்து அப்பப்போ வாங்கிக்கோங்க. அது வந்து எனக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்கோ அந்த ப்ராஃபிட்டில் நான் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுவேன். அந்த லாபத்தை, உங்களுக்கு கிடைக்கிற லாபத்தையே நான் வந்து எடுத்து சேர்த்து வச்சு அதைத்தான் வந்து இந்த பிஸ்னஸில் போட்டு அந்த லாபத்தை எடுத்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த பிளானை வந்து நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கிறதா நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இப்போ இதுலேருந்து யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரும் தேவையில்லாத பொருளையும் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ரொம்ப பார்த்து பார்த்து வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதில் என்னோட லாபம் நோக்கன்றது வந்து ரொம்ப கம்மி தான். நீங்கள் இதே மற்ற கம்பெனிகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து நீங்கள் ஒன்று ஒரு இனிஷியல் பேமெண்ட் மாதிரி ஒரு 1000 ரூபாய் கட்டுங்களா, ஒரு 2000 ரூபாய் கட்டுங்கன்னு கட்ட சொல்லி, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மட்டும் கட்டினா பத்தாது, உங்களுக்கு கீழே ஆட்களை சேர்த்து அவங்களும் அந்த மாதிரி வந்து பொருளை வாங்க வச்சு அவங்க கிட்ட கிடைக்கிற காசை வச்சு தான் லாபன்ற பேரில் உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து லாபத்தை கொடுக்கல, அவங்க கிட்ட இருக்க காசை வாங்கி உங்களுக்கு லாபம்னு கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்துட்டு நீங்கள் யாரையும் ஆளை சேர்த்து விடணும், நீங்கள் எந்த பொருளையும் வந்து கண்டிப்பாக வாங்கியே ஆகணும், நீங்கள் ஆளை சேர்த்து அவங்க பொருள் வாங்கினா தான் அந்த காசு தரணும்னு சொல்லி நீங்கள் வாங்குறீங்களா, உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுதோ அந்த பொருளை மட்டும் வாங்கினாலே போதும். அதில் வர லாபத்தை வச்சு என்னால் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து கொண்டு போக முடியும். நீங்கள் வந்து மாதத்துக்கு 2000 வாங்கணும், 3000 வாங்கணும், இந்த கம்பல்சரி நீ ஒரு மாதத்துக்கு ஒரு 300 ரூபாய்க்கு ஒரு நைட்டு தேவைப்படுதா எடுத்துக்கோங்க, 150 ரூபாய்க்கு ஒரு டிஷர்ட் தேவைப்படுதா எடுத்துக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் வந்து அதை வாங்கிக்கோங்க. நம்ம வந்து இதை வந்து எடுத்தோடனே நான் வந்து ரொம்ப வேகமாக கொண்டு போகணும், நான் உடனே சம்பாரிச்சணும் அந்த இதில் எனக்கு கிடையவே கிடையாது.
உங்களோட தேவைகள் எப்போ வருதோ அப்போ வந்து எங்கேயோ போய் வாங்குறத என்கிட்ட வாங்கன்னு தான் சொல்கிறேன். அப்போ என்கிட்ட வாங்கும்போது என்னென்னா, இப்போ நீங்கள் வெளியே போய் வாங்கும்போது அந்த லாபம் வந்து யாரோ ஒருத்தருக்கு போகுது. ஆனால் என்கிட்ட வாங்கும்போது நான் அந்த லாபத்தை நான் மட்டும் எடுத்துக்காம அதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். அந்த லாபத்தை மட்டும் ஷேர் பண்ணுறது என்னோட நோக்கம் கிடையாது. அந்த லாபத்தை எடுத்து வச்சு அதை வந்து ஒரு பிஸ்னஸில் போட்டு அந்த பிஸ்னஸில் வர லாபத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்போ நான் லாபத்தை மட்டும் கொடுத்தேன்னா அது வந்து ஒரு சின்ன லாபம், அது வந்து நான் ஏமாத்துற மாதிரி தான் அது. ஏன்னா நான் ஒரு லாபம் அதிகமாக வச்சிருப்பேன், அதில் ஒரு 50 ரூபா நான் லாபம் வச்சு இல்லை 10 ரூபா கொடுக்குறனால அது உங்களுக்கு ஒன்றும் ப்ராஃபிட் ஆக போகிறது இல்லை, அது வந்து எனக்கு தான் லாபம். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. அந்த லாபத்தை வச்சு இதை வந்து இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும். இப்போ உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரு லாபம் வந்து நான் சேர்த்து சேர்த்து உங்களுக்கு 1000 ரூபா வருது. அப்போ 1000 ரூபா எடுத்து நான் அப்படியே என்ன பண்ணுவேன், நான் செலவு பண்ண மாட்டேன், என்னோட பிஸ்னஸை தான் போடுறேன். அப்போ என்னோட அந்த உங்களோட காசு இந்த இன்னும் 1000 ரூபா சேர சேர உங்களுக்கு கீழேயும் ஆட்கள் சேர சேர எனக்கு வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாகுது. அப்போ நான் வந்து எனக்கு எங்கே கம்மியான ரேட்டில் தராங்களோ அவங்ககிட்ட தேடி போய் நான் வந்து பொருட்கள் வந்து வாங்குவேன். அப்போ வாங்கும்போது நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரேட் வந்து கம்மியாக கொடுக்க ஆரம்பிப்பேன். அப்போ அதுலேயும் ஒரு லாபத்தை வச்சு அந்த லாபத்தை வந்து நம்ம இதில் யாரெல்லாம் மெம்பர் ஆகிறீங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறது தான் என்னோட பிளான். இதில் வந்து நான் மட்டும் சம்பாதிக்கணும், இல்லை யாரோ இன்னொருத்தர் நீ இப்போ ஆளை சேர்த்து விட்டு அவங்க மட்டும் சம்பாதிக்கணும், கீழே வரவங்க வந்து கஷ்டப்படணும், அந்த மாதிரியே இருக்காது. நான் எப்படி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேனோ எனக்கு கீழே வரவங்களும் சம்பாதிக்கணும், அவங்களுக்கு கீழே யார் வராங்களோ அவங்களும் சம்பாதிக்கணும். அதுக்காக தான் அந்த 1லேருந்து 25 வரைக்கும்ன்ற பிளானே கொண்டு வந்தேன். இப்போ யார் சேர்ந்தாலும் சரி, இப்போ எனக்கும் அப்படி தான். இப்போ நானும் இப்போ நான் ஒன்றா லெவலில் நான் இருப்பேன்னா 25 லெவலில் வரும்போது எனக்கும் முடிஞ்சிடும், நானும் திருப்பி தான் ஜாயின் பண்ணுவேன், நானும் அப்படியே போக முடியாது. அப்போ எனக்கு என்ன ரூல்ஸோ அதே ரூல்ஸ் தான் உங்களுக்கும். அந்த 25 லெவலில் வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து யாராக இருந்தாலும் வந்து பேக்கில் தான் வரணும், திருப்பி தான் ஜாயின் பண்ணிக்கணும். அப்படிங்கும்போது இப்போ எனக்கு முடிஞ்சிச்சா அப்போ வந்து நான் எனக்கு கீழே இருக்கவங்க வந்து நான் வந்து வழி விடுவேன். அப்புறம் அவங்களும் ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு முடிஞ்சிச்சா அவங்க கீழே போயிடுவாங்க, அப்புறம் அவங்களுக்கு கீழே இருக்கவங்க, இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எல்லாருக்குமே வந்து அந்த பெனிஃபிட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வந்து அந்த லெவலே வந்து நான் வந்து பிளாக் பண்ணேன். 1லேருந்து 25 லெவலில் தான் இருக்கணும். அதாவது ரெண்டாவது அந்த லாபமும் ஒரே மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மற்றவங்க கிட்ட இருந்து லாபத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த லாபத்தை நான் சேர்த்து வச்சுக்கிட்டு அதை வந்து அந்த 10, 20, 40 அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகிறேன். ஃபஸ்ட்டு 10 ரூபா கிடைச்சுன்னா அப்புறம் வந்து 20 ரூபா கிடைக்கும், அப்புறம் 40 ரூபா கிடைக்கும், அப்புறம் அப்படியே டபுள் ஆகிட்டே போகும். அந்த மெம்பரும் அப்படியே டபுள் ஆவாங்க, அந்த உங்களுக்கு கிடைக்கிற ஷேரிங்கும் அப்படியே டபுள் ஆகிட்டே போகும்.
அமௌண்ட்
எதுக்கானா எல்லாருக்கும் ஒரே மாதிரி லாபம் தான் கிடைக்கும், ஒருத்தருக்கு அதிகமாக கிடைக்கும், ஒருத்தருக்கு கம்மியாக கிடைக்கும்ன்ற மாதிரி. ஏன்னா உழைப்புன்றது நம்ம எல்லாரும் ஒரே மாதிரியான உழைப்பை தான் போட போகிறோம். அப்போ நம்ம எப்படியோ அப்படி தான் மற்றவங்களும். அப்போ நமக்கு கிடைக்கிறது வந்து மற்றவங்களுக்கும் கிடைக்கணும். நம்ம மட்டும் சம்பாரிச்சா போதும், அவங்க எப்படின்னா போடணும் வந்து அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. நம்ம பண்ணுறது வந்து நம்ம எப்படி சம்பாதிக்க நினைக்கிறோமோ அதே ஒரு நினைப்பு மற்றவங்களுக்கும் அந்த சம்பாத்தியத்தை வந்து கொடுக்கணும். நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் அவங்களுக்கும் கிடைக்கணும். இதுக்கான முயற்சி தான் வந்து நான் பண்ணுறேன். இப்போ என்னோட சலூன்லேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் நான் வந்து சேர்த்து அவங்களுக்கான ப்ராஃபிட் வந்து போட்டு வச்சிருக்கேன். இதில் பாதி பேருக்கு நான் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் போட்டு வச்சிருக்கேன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோட நோக்கம் அதை காட்டி நான் விளம்பரம் பண்ணி அவங்களுக்கு என் சலூனுக்கு கொண்டு வரணுன்றது எனக்கு கிடையாது. நான் பண்ணுறதை நான் வந்து சைலண்டாக பண்ணி அந்த பொருளை கொடுக்கும்போது அவங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு தாட்டில் நான் வந்துட்டு இது வரைக்கும் நம்பர் தான் வாங்கி வாங்கி நான் என்ட்ரி பண்ணுறத தவிர அது எதுக்காக அந்த நம்பர் வாங்குறேன் என்ட்ரி போகிறேன்றது இது வரைக்கும், அதாவது இப்போ தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கப்புறம். இதுக்கு முன்னாடி இருக்க கிட்டத்தட்ட 150 பேர் கிட்ட சேர்ந்துருந்தாங்க. அவங்களுக்கு இது வரைக்குமே இந்த பிளான் வந்து பற்றி இன்னும் தெரியாது. ஆனால் இனிமேல் தான் வரும்போது வந்து அவங்களுக்கு வந்து சொல்லுவேன். அது எதுக்காகனா இந்த பிளான் வந்து நம்ம வந்து சீக்கிரம் கொண்டு போகணும்னா இது வந்து மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணாதான் இது கொண்டு போக முடியுன்ற ஒரு நினப்பு வந்ததுனால தான் நான் வந்துட்டு இந்த வீடியோவே போடணும் அப்படின்ற ஐடியா எனக்கு வந்து வந்தது. இது நீங்கள் வந்து நல்லா கவனிச்சுன்னா தெரியும். அதாவது மற்ற கம்பெனியையும் இதையும் நீங்கள் வந்து நல்லா கம்பேர் பண்ணி பாருங்கள். அவங்க என்ன பண்ணுறாங்க, நான் என்ன பண்ணுறேன், அவங்க என்ன மாதிரி பொருள் வாங்க சொல்கிறாங்க, நான் என்ன மாதிரி பொருள் வாங்க சொல்கிறேன். இந்த பிளான் வேணால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வேணால் இருக்கலாம். இந்த எம்எல்எம் அப்புறம் வந்துட்டு இந்த டைரக்ட் செல்லிங் கான்செப்ட் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. இதில் நிறைய நானும் வந்து அதாவது நான் எதுவுமே அதான் சேர்ந்தது கிடையாது. ஏன்னா நான் எல்லாத்துலேயுமே சேரணும்னு போயிட்டு அது எல்லாமே ஏமாத்தோலன்னு தெரிஞ்சு நான் வந்து ஒதுங்கி வந்தவன். அப்போ நானே அதை ஆரம்பிக்கிறேன்னா அப்போ நான் சம்பாதிக்கணும்னு வந்து ஆரம்பிக்கல. அப்போ அதில் இருக்க தப்புகளை நான் வந்து கண்டுபிடிச்சேன். அது மற்றவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. நான் வந்து அது கண்டுபிடிச்சி அப்போ வந்து இதில் என்னென்ன மாதிரிலாம் வந்து நஷ்டமாகறதுக்கு வழி இருக்குன்னு அதெல்லாம் எல்லாம் ட்ரை பண்ணி அப்போ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி இது வந்து யாருமே பண்ணல, அப்போ வந்து நம்மளால பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அதனால் வந்து இந்த முயற்சி வந்து எடுத்தேன். அது என்னால் இது உடனே ரெடி பண்ண முடியல. கிட்டத்தட்ட 10 வருஷமா அதுக்காக வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த 1500 ரூபா வந்து நீங்கள் கட்டி மெம்பராக ஆகி தான் வந்து இந்த ப்ராஃபிட் வந்து கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து அது ஏமாத்துற மாதிரி இருந்தது. இது நடக்கலைன்னா அப்போ 1000 ரூபா வாங்கணும்னா வந்து காசையும் கொடுக்க முடியாது. அப்போ வந்து நான் வந்து அங்கே வந்து திருடன் ஆயிடுவேன். அப்போ உங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிருப்போம். அந்த மாதிரி பிளான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், ஒரு 700 ரூபாய்க்கு வந்து ட்ரெஸ் வாங்க வச்சு அது மூலமாக வந்து இந்த லாபத்தை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதுவும் ஒரு பொருளை வந்து வற்புறுத்தி வாங்க வைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அப்போ அந்த பிளானும் பிடிக்கல. அப்புறம் என்னோட சலூன் சர்வீஸே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு பேக்கேஜ் போட்டு அதை பண்ண வச்சு அப்போ அது மூலமாக வந்து கொண்டு போகணும்னு நினச்சேன். ஆனால் சலூன் சர்வீஸ்ன்றதும் அதாவது சலூன் சர்வீஸ் வந்து ஒரு முக்கியமான செலவு தான், ஒரு மனுஷனுக்கு தேவைப்படுற ஒன்று. ஆனால் அதிலே தேவைப்படுறது தேவைப்படாத செலவுகள் இருக்குது. இப்போ ஹேர் கட் சேவிங்கிறது எல்லா மனிதர்களும் பண்ணியே ஆகணும். அது வந்து அவங்களால பண்ணாமல் இருக்க முடியாது. ஆனால் ஒரு ஃபேஷியலோ ஒரு கலரோ ஒரு மேக்கப்போ இது வந்து எல்லாருக்குமே தேவைப்படாது. அந்த ஒரு ஃபங்க்ஷன் டைமில் தேவைப்படும். ஒருத்தவங்க ஃபேஷியல் பண்ணாதவங்களும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு நான் வந்து வற்புறுத்தி அதை பண்ண வச்சு அந்த காசை நான் பிடுங்கி அவங்களுக்கு வந்து லாபம்னு வந்து ஏமாத்துற மாதிரி இருக்குது. அப்போ அதுவும் வேணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பிளான் பண்ணேன். அதாவது எந்த பொருளையும் வற்புறுத்தி அவங்கள வந்து வாங்க வைக்கவும் கூடாது, எந்த ஒரு சர்வீஸையும் வற்புறுத்தி செய்ய வைக்கவும் கூடாது, எந்த ஒரு காசும் வாங்கவும் கூடாது. அப்போ ஆனால் எனக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்தால் தான் அந்த பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். அந்த 1500 ரூபா எனக்கு வந்து தேவைப்படும். அந்த சின்ன சின்ன லாபம் கொடுக்குறேன்னா வந்து அது வந்து என்னன்னா ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து ரெகுலராக வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இந்த 1200 இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது இது வந்து உடனே நடக்கக்கூடிய ப்ராசஸ் கிடையாது.
ஒருத்தருக்கு 1200 ரூபா சேர்ந்து அவங்க மெம்பர் ஆகணும். அப்புறம் அவங்களுக்கு கீழே ஒரு 2 பேர் சேர்ந்து அவங்களோட காசு சேர்ந்து அவங்க மெம்பர் ஆகணும். அந்த காசை நான் எடுத்து அந்த பிஸ்னஸில் போடணும். அவங்க கீழே ஆட்கள் சேர சேர தான் எனக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாக வரும். என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக அதிகமாக தான் அந்த பொருட்கள் நான் வந்து அதிகமாக வாங்கிக்க முடியும். பொருட்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அப்போ வந்து அதோட சேல்ஸ் வந்து அதிகமாகும். சேல்ஸ் அதிகமாக அதிகமாக அதோட லாபம் வந்து அதிகமாக வரும். அந்த லாபம் அதிகமாக வர வர தான் அதில் யாரெல்லாம் மெம்பர் ஆகணும் அவங்களுக்கு வந்து அந்த ஷேரிங் வந்து அதிகமாக போக ஆரம்பிக்கும். அப்போ இது வந்து 2 வருஷத்தில் நடக்கலாம், ஒரு 5 வருஷத்தில் நடக்கலாம். அது வந்து எனக்கும் தெரியும். ஏன்னா இதோட முயற்சி வந்து நான் எடுக்கிறேன். இதோட முடிவு வந்து இதை வந்து சேர்றவங்க கையில் தான் இருக்குது. இப்போ ஒரு 1000 பேர் சேர்ந்துட்டாங்க நம்பி, அப்போ அது கீழே வந்து ஆள் சேரலைனாலும் அது வந்து கொஞ்சம் வந்து ஸ்டாப் ஆகி தான் நிற்கும். ஆனால் நடக்கிறது அது பாட்டு நடந்துட்டு தான் இருக்கும். அது ஸ்லோவாக நடக்குதா ஃபாஸ்ட்டாக நடக்குதான்றது தான் நம்மளோட முயற்சி. அப்போ அது வரைக்கும் வந்து யாரும் வந்து அந்த ஒரு ஏமாந்த மாதிரி என்னடா இது இத்தனை வருஷமாக பிடிக்கிறாங்க, எப்போ தான் நமக்கு கிடைக்குன்ற மாதிரி ஒரு ஏமாற்றம் வரக்கூடாது. அப்போ வந்து ஒரு சின்ன சின்ன லாபத்தையாக கொடுக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த பெண்டிங் இந்த கான்செப்டே கொண்டு வந்தேன். அந்த ப்ராஃபிட்டில் உங்களுக்கு ஒரு லாபத்தை போட்டுருவேன். நீங்கள் அடுத்தடுத்து பொருள் வாங்குவாங்க, அந்த ப்ராஃபிட்டில் இருக்க காசை எடுத்து பெண்டிங்கில் போட்டு வச்சுட்டு அதில் உங்களுக்கு வந்து 500 ரூபா இருந்தாலும் சரி, 1000 ரூபா இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் வந்து பொருளாக வேணால் பொருளாக வாங்கிக்கலாம், இல்லை சர்வீஸ் வேணால் சர்வீஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் இதை தான் பண்ணணும், இந்த பொருளை வாங்கணும்னு வந்து சொல்லவே மாட்டேன். அந்த ஒரு 1000 ரூபா இருக்கா இல்லை ஒரு 500 ரூபா இருக்கா, உங்களுக்கு என்ன பொருள் தேவையோ அது நீ வந்து வாங்கிக்கலாம். என்னோட நோக்கம் வந்து எதுலேயுமே வந்து என்னோட சுயநலம் வந்து இருக்கவே கூடாது. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு சோசியல் சர்வீஸாக மட்டும்தான் இருக்கணும். அதில் எனக்கு என்ன மாதிரியான ப்ராஃபிட் கிடைக்கும் அது வந்து எனக்கு போதும். அந்த மாதிரி வந்துட்டு இந்த பிளான் வந்து கொஞ்சம் நல்லா வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. மற்ற கம்பெனிக்கும் இதுக்குள்ள டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. அப்போ அவங்களாம் என்ன மாதிரி பண்ணுறாங்க, நான் என்ன மாதிரி பண்ணுறேன், அந்த பொருளை ஃபஸ்ட்டு பாருங்கள். அவங்க என்ன மாதிரி பொருளை வச்சுருக்காங்க, நான் என்ன மாதிரி பொருட்களை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா என்னால் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு செலவுலையுமே என்னால் வந்து எடுத்து கொண்டு வர முடியும். இப்போதைக்கு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கிறது சலூன் சர்வீஸு, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்துட்டு மெடிக்கலு, மட்டன் சிக்கன், அப்புறம் ஏசி சர்வீஸு, டிவி சர்வீஸு. இது வந்து இப்போதைக்கு நான் வந்து ஃபுல்லாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் இதில் ட்ரெஸ்ஸு வந்து நான் வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே கேட்டாலும் அனுப்பிச்சிடலாம். மற்ற மாதிரி பொருட்களை வந்து வெளியே வந்து இப்போதைக்கு கஷ்டம். இப்போ வந்து சென்னைக்குள்ள மட்டும் தான் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு உங்கள் ஊரில் இந்த பெனிஃபிட் கிடைக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பிளான் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களோட ரிலேஷன் கிட்ட இதை பற்றி பேசுங்க. வந்து அப்போ எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் எந்த ஊரில் வந்து பார்க்குறீங்க பண்ணிட்டு அப்போ எத்தனை பேர் அந்த ஊரில் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சுதுன்னா, இப்போ எனக்கு ஒரு மினிமம் இந்த இப்போ நாங்கள் ரெடில்ஸ் இருக்குன்னா எனக்கு இங்கே வந்து ஒரு 100 பேர் கிடச்சானா போதும், இந்த பிஸ்னஸ் நான் வந்து ஈஸியாக கொண்டு போவேன். அந்த மாதிரி எனக்கு ஒரு ஊருக்கு வந்து ஒரு 100 பேர் இருந்தாலே போதும், இதை வந்து நான் அப்படியே வேறு மாதிரி லெவலில் வந்து கொண்டு போயிடுவேன். அதனால் வந்து இதை வந்து சீக்கிரம் அந்த பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிங்கன்னா இதை மூலியமாக வந்து ஒரு பெரிய லாபத்தை வந்து நீங்கள் எடுக்க முடியாது. அந்த லாபத்தை கூட பாருங்கள், சும்மா நம்ம விளையாட்டாக பண்ணுற விஷயம் தான். ஒரு மளிகை பொருள் வாங்குறோம், ஒரு சலூன் சர்வீஸ் பண்ணுறோம், இதில் இது வரைக்கும் நமக்கு எந்த லாபமே கிடைச்சது கிடையாது. ஆனால் இது நம்ம யூஸ் பண்ணுறது மூலமாக ஒரு 5 ரூபா 10 ரூபான்னு ஆரம்பித்து கோடி கணக்கில் போய் நமக்கு வந்து லாபம் கிடைக்குது.
இதை நினச்சி பார்க்குறதுக்கே நமக்கு வந்து அவ்வளோ ஒரு வியப்பாக இருக்குது. அப்போ இது நடந்தால் எப்படி இருக்கும்னு வந்து யோசனை பண்ணி பாருங்க. எல்லாருமே நீங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்து போகலாம். ரெண்டாவது, நம்ம வந்து யாரையும் எதிர்பார்த்து வாழ வேண்டிய சூழல் வந்து இருக்காது. ஏன்னா இப்போ என்னோட லைஃப்பில் நான் வந்து நிறைய வந்து எனக்கு சில உதவிகள் கிடைச்சதுனால நான் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து வாழ்கிறேன். ஆனால் எல்லாருக்குமே அந்த உதவி கிடைக்குமானா அது வந்து டவுட்டு தான். அந்த வாய்ப்பு கிடைச்சவங்க அதை வந்து பயன்படுத்தி கொஞ்சம் வெளியே வந்துடுறாங்க. அந்த வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறவங்க எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ ஒரு பிஸ்னஸே நம்ம வந்து ஒரு வாய்ப்பாக கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கான, அதாவது பிஸ்னஸே வாய்ப்பாக கொடுத்து வருமானத்தையே உதவியாக கொடுத்துட்டோம்னா அப்போ அவங்களோட தேவைகளை அவங்களே வந்து பார்த்துக்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்துடும். அப்போ அடுத்தவங்க எதிர்பார்க்க வேண்டிய வந்து அவசியம் இருக்காது, அந்த கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. எல்லாருமே நல்லா சம்பாதிக்கலாம். உங்கள் செலவுகள் எல்லாமே வருமானம் ஆகும்போது இப்போ ஒரு இந்த லாபம் அதிகமாக அதிகமாக ஒரு ஸ்டேஜ் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னு உங்களுக்கு லாபம் வருதுன்னு வைங்களேன், ப்ராஃபிட் ஷேரிங் வருது. அப்போ நான் 50,000 ரூபா வந்து பணமாக கொடுப்பேன். 50,000 ரூபா பொருள் வாங்கும்போது வெறும் மளிகை பொருளாக வந்து கொடுக்க மாட்டேன், இல்லை வெறும் ட்ரெஸ்ஸாக கொடுக்க மாட்டேன். ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வந்து மளிகை பொருளாக கொடுப்பேன், ட்ரெஸ்ஸாக கொடுப்பேன். அமௌண்ட் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு தங்கமாக கொடுக்கலாம், ஒரு மொபைலாக கொடுக்கலாம், ஒரு டிவியாக கொடுக்கலாம். இல்லையா இன்னும் பெரிய அமௌண்ட்டாக போதா ஒரு 50 லட்சம்லாம் வருதுன்னா ஒரு வீடாக கொடுக்கலாம், ஒரு காராக கொடுக்கலாம். அப்போ சின்ன சின்ன செலவுகளை வச்சு ஒரு பெரிய பொருளை நம்ம வந்துட்டு ஒரு கிஃப்டாக நமக்கு வந்து கிடைக்குதுன்னா இது ஒரு எவ்வளோ பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் இதோட அதாவது இப்போ என்னை கிண்டல் பண்ணுறவங்க இருக்காங்க, கேலியாக பார்க்குறவங்க இருக்கிறாங்க, நக்கல் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி இதில் நஷ்டமும் வர சான்ஸ் இருக்குது. ஆனால் இது எல்லாமே எனக்கு மட்டும்தான் வரும். கிண்டலாக இருந்தாலும், கேலியாக இருந்தாலும், நக்கலாக இருந்தாலும், நையாண்டியாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும் எனக்கு மட்டும்தான் வரும். ஆனால் அந்த லாபம் பார்த்தீங்கன்னா இதில் சேர்ற எல்லாருக்குமே வந்து அனுபவிக்கலாம். மற்ற எல்லா கஷ்டத்தையும் நான் மட்டும்தான் அனுபவிக்க போகிறேன், லாபத்தை மட்டும்தான் நீங்கள் எல்லாருமே அனுபவிக்க போறீங்க. அப்போ இது நடந்ததுன்னா ஒரு பெரிய லாபம் கிடைக்கும், ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒரு சின்ன லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இதில் நஷ்டன்ற ஒரு கான்செப்டே வரல. அப்போ நீங்கள் ஒரு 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 பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கடை வைக்கிறீங்க, அது நடந்தால் தான் உங்களுக்கு வந்து லாபம். அது நடக்கலும் போது வந்து அதை காலி பண்ணுற சூழ்நிலை வந்தால் அது நஷ்டத்தில் தான் முடியும். ஆனால் இதை நீங்கள் பிஸ்னஸாக பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு நஷ்டமே வராது. இந்த ஒரு ட்ரெஸ் நீங்கள் இங்கே இல்லைனாலும் எங்கன்னா போய் எடுக்க தான் போகிறீங்க. நீங்கள் எடுக்கக்கூடாத பொருள் நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாத்திரையா இப்போ வந்து அது உங்களுக்கு தேவைப்படாது. இப்போ அதை போய் நான் வழக்கு டைம் உங்களுக்கு வந்து வாங்க வச்சு லாபம் கொடுக்குறேன்னு சொன்னால் அது வந்து அந்த பொருள் வந்து உங்களுக்கு வந்து நஷ்டமாகும். ஆனால் இது ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு ட்ரெஸ் தேவைப்படாதான் எடுக்க போறீங்க. ஒரு மளிகை பொருள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் காலி ஆயிடுச்சுனா தான் வாங்க போறீங்க. ஒரு கறி வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஆசைப்பட்டால் தான் நீங்கள் வந்து வாங்க போறீங்க.
தேவைப்பட்டது
அப்போ உங்களோட தேவைகள், உங்களோட ஆசைகள், அப்போ இதைத்தான் வந்து நான் வந்து பூர்த்தி பண்ண போகிறேன். இதில் என்னோட முடிவு, என்னோட பொருள்ன்றது வந்து எதுவுமே கிடையாது. இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண இது வந்து இது நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த பிஸ்னஸ் வந்து கொண்டு வளர்த்து கொண்டு போனோம்னா நம்மளை நாமளே வந்து வளர்த்துக்கலாம், நமக்கு நாமளே வருமானத்தையும் உருவாக்கிக்கலாம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள்.
மறக்காமல் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எல்லாமே. இது வந்து உங்களுக்கான முயற்சி தான். அதனால் வந்துட்டு இது நீங்களும் சேர்ந்து எங்களுக்காக வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். Thank you எல்லாருக்கும்.